ஓம் சரவணபவ நற்பவி. ஹலோ மக்களே, நாங்கள் வந்து டூருக்கு போயிருந்தோம்னு சொல்லிட்டு சொன்னேன். ஃபஸ்ட்டு கோவில் வந்து தீர்த்தகிரி தாங்க போனோம். அது வந்து வேலூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. அந்த கோவில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய கோவில். வள்ளி தெய்வயானை தாயாரோடு அவர் வந்து அமைக்க பெற்றிருப்பாருங்க. அங்கே எல்லா தெய்வங்களும் அவ்வளோ அற்புதமாக இருக்குது மக்களே. அதை நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் மக்களே. இதனுடைய ஸ்தல வரலாறு பார்த்தீங்கன்னா, ஔவையார் வந்து சுட்ட பழம் வேண்டுமா சுடாப்பழம் வேண்டுமான்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏற்கனவே கேட்ட ஸ்தலம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பழமுதிர் சோலைன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். அப்படிப்பட்ட இடமும் இதுவும் சொல்லப்படுதுங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் நாவல் பழம் மரம் தாங்க ஸ்தல விருட்சம். அதையே பார்த்தீங்கன்னா சிறு வயதில் செஞ்சார். வளர்ந்த பிறகு வள்ளித்தாயாரை கல்யாணம் பண்ணிக்கும் போது போகும்போது கொஞ்ச தூரம் ஓய்வு எடுக்கலான்னு சொல்லிட்டு அவர் வந்து ஓய்வெடுத்த இடம் வள்ளித்தாயாரோடன்னு சொல்லப்படுதுங்க. ஏன்னா அவருடைய கால் பாதம் வந்து அந்த படிக்கட்டில் இருக்குமா. நாங்கள் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா படிக்கட்டில் போகலங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா வயசானவங்களும் இருந்தாங்க, முடியாதவர்களும் இருந்தாங்க, குழந்தைகளும் இருந்தாங்க. அதனால் வந்து மலை மேலே ஏறி போயிடலான்னு சொல்லிட்டு வேன் மலை மேலே போயிட்டு அதுக்கப்புறமா தாங்க நாங்கள் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தோம். விநாயகரில் இருந்து ஆரம்பித்து பாருங்கள், பாம்பன் சுவாமிகள், சாய்பாபா, அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா லக்ஷ்மி தாயாரோடு சேர்ந்த சரஸ்வதி தாயாருங்க. நேற்று பார்த்தது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்தலத்துலேயும் ஒவ்வொரு சரஸ்வதியும் நாங்கள் பார்த்துட்டு தான் வந்தோம். ஏன்னு கேட்டிங்கன்னா வசந்த பஞ்சமி. அப்படியே பார்த்திங்கன்னா விஷ்ணு பகவானும் இருக்கிறாருங்க. அப்படியே பிரகாரத்தை சுற்றி வரும்போது பார்த்திங்கன்னா எல்லா தெய்வங்களும் அமைக்கப்பெற்று இருக்காங்க மக்களே. நம்ம முருகப்பெருமான் வள்ளி தெய்வயானை தாயாரோடு அமைக்கப்பெற்று இருப்பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஸ்தலங்க. பார்க்கவே ரொம்ப ஆனந்தமாக இருந்ததுங்க. 222 படிக்கட்டுகள் அமைக்கப்பெற்று இருக்குங்க மக்களே. நீங்கள் போனீங்கனாலும் படிக்கட்டு வழியாக போனீங்கன்னா அவருடைய பாதத்தையும் பார்த்துட்டு வரலான்றது இருக்குங்க. பாருங்க மக்களே, இவங்க எல்லாரும் எங்கள் கூட டூருக்கு வந்தவங்க மக்களே. அவங்களோட தான் நான் ஒவ்வொரு வீடியோவும் காமிச்சிருப்பேன் உங்களுக்கு. மலை கோவில்ன்றதுனால நாங்கள் எந்த அடிவாரத்தில் நின்றுட்டுருக்கோன்றதை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன் மக்களே. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய முருகருக்கு வந்து இப்போ வந்து மலேசியாவில் இருந்து வந்து செஞ்சுருக்கிறதா ஒருத்தவங்க சொல்கிறாங்க மக்களே. அவங்க தான் வந்து இதுக்கு ஏற்பாடுகள் செஞ்சு இப்போ வந்து முருகப்பெருமானுடைய சிலையை ஒரு 72 அடியில் செய்கிறாங்க மக்களே. அதையும் நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன் பாருங்கள். இப்போ தான் கட்டிகிட்ருக்காங்க. அது இன்னும் ஒரு 3 மாதத்தில் முடிஞ்சிரும்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்கள கேட்டதுமே சொன்னாங்கங்க. பாரு மக்களே, எவ்வளோ தூரத்தில் நாங்கள் நிற்கிறோம், மலை எங்கே இருக்குது, கீழே அடிவாரம் எங்கே இருக்குன்றதை உங்களுக்கு காமிச்சிருப்பேன் பாருங்கள் மக்களே. அவ்வளோ ஹைட்டில் தான் இருக்குது அந்த கோவில். ரொம்ப அற்புதமான ஸ்தலம் மக்களே. போயிட்டு வந்ததில் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆனந்தம். அதை நான் இந்த சஷ்டி வீடியோவில் அப்லோட் பண்ணுறது எனக்கு ரொம்ப ரொம்ப பரமானந்தங்க. பாருங்கள், இதான் நாவல் பழம் மரம். இதுதான் வந்து ஔவை பாட்டி சுட்ட பழம் வேணுமா சுடா பழம் வேணுமான்னு சொல்லிட்டு கேட்டதாக சரித்திரங்கள் உண்டு. அதை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். அங்கே நிறைய கல்யாணங்கள்லாம் பண்ணாங்க மக்களே. திருமணங்கள் 2-3 பண்ணிகிட்டு இருந்தாங்க, பார்த்து தான் வந்தோம். 72 அடி உள்ள முருகர் அங்கே தாங்க அமைக்கப்பெற போகிறதா சொல்கிறாங்க மக்களே.
நாங்கள் அதுக்கப்புறம் வழிபாடுகளை மேற்கொண்டுட்டு வந்துட்டோம் மக்களே. இப்படி ஒரு முருகர் ஸ்தலம் போயிட்டு வந்தது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆனந்தமாக தான் இருந்தது. நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு அடுத்தடுத்து என்ன நடந்ததுன்றதை அப்லோட் பண்ணுற மக்களே. பாருங்கள், மலைக்குள்ளே தான் அந்த கோவில் அமைக்கப்பெற்றிருக்கு. டேர்னிங் பாயிண்ட்லாம் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது வேனில். அப்படி ஒரு ரிஸ்க்கான வே தான் மக்களே. அந்த வழி போயிட்டு வந்தது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆனந்தம் மக்களே. நான் போடுற இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, தீர்த்தகிரி மலை முருகனுக்கு அரோகரா, வேலும் மயிலும் சேவலும் துணை.